வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tnpsc க்கு தேவைப்படக்கூடிய Current affairs இது வரைக்கும் நம்ம நம்மளுடைய சேனலில் நம்ம எத்ததில்லை. நானாக சொல்லியிருந்தேன் Current affairs இதுக்கப்புறம் நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ Group two இதை பேஸ் பண்ணி Current affairs இதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் ஆகும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டாம் தேதி ப பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது, சரிங்களா? அன்னைக்குண்டான ஒரு பத்து Current affairs இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல் கொஸ்டின், இந்தியாவில் கசடு மேலாண்மை கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக சி கங்கா அமைப்புடன் எந்த நாட்டு நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது அப்படின்றாங்க. நார்வே. அதாவது நம்மளுக்கே தெரியும் Current affairs னால் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்கும், கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். நாம் தான் அதை வந்து தெளிவுபடுத்தி வச்சுக்கணும், சரிங்களா? இந்த Current affairs மட்டும் கிடையாது, எப்பவுமே அப்படி தான், சரிங்களா? ஸோ ஆகையினால தான் தமிழில் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், மேக்ஸில் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ சோஷியல் சயின்ஸு சயின்ஸில் கூட நம்ம ஸ்கோர் பண்ணலாம், Current affairs இல் மார்க் நிறைய பேர்த்து போயிடும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இல்லாததான் காரணமே, சரிங்களா? ஏன் அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்ம எப்பவுமே படிச்சுட்டே இருப்போம், சரிங்களா? அது சயின்ஸ் ஆகட்டும், இல்லை சோஷியல் சயின்ஸு, தமிழ், மேக்ஸ், இதெல்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம படிச்சுட்டு தான் இருக்கணும். ஆனால் இந்த Current affairs அப்படின்றது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சு தெளிவாக படிச்சுக்கங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மார்க் மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து கசடு மேலாண்மை கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு சி கங்கா அமைப்புடன் எந்த நாட்டு நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது அப்படின்னா நார்வே அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட உலகின் முதல் விண்வெளி சார்ந்த இணைய அடிப்படையிலான சேவையை எந்த நிறுவனம் வழங்குகிறது அப்படின்னா பிஎஸ்என்எல். இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட உலகின் முதல் விண்வெளி சார்ந்த இணைய அடிப்படையிலான சேவை எந்த நிறுவனம் வழங்குகிறதுனா பிஎஸ்என்எல் தான் வழங்குகிறது, சரிங்களா? நெக்ஸ்ட் மூன்றாவது, டிஜிட்டல் முறையில் பண பரிமாற்றம் மேற்கொள்ள டாக்பே என்ற புதிய செயலியை எந்த வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படின்னா இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி. டிஜிட்டல் முறையில் பண பரிமாற்றம் மேற்கொள்ள டாக்பே அப்படின்ற ஒரு புதிய ஆப் ஒன்று வந்துருக்குதான், சரிங்களா? அந்த ஆப் பேர் வந்து டாக்பே அப்படின்னு சொல்கிறது, சரிங்களா? டாக்பேனா நான் பேசு, டாக்பே அப்படின்னா பேசு மணி அப்படின்றது தமிழ் வரும்னு நினைக்கிறேன். பேனா போடுறது தானே சொல்கிறாங்க, அதாவது மணி வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது பே அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் டாக் பே என்ற புதிய செயலியை எந்த வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளதுன்னா இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி. நான்காவது கொஸ்டின், இந்திய கடலோர காவல் படையில் கண்காணிப்பு பணிக்காக டேஷ் ரோந்து கப்பல் சேர்க்கப்பட்டது அப்படின்னா சுஜித் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ரோந்து கப்பல் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்திய கடலோர காவல் படையில் கண்காணிப்பு பணிக்காக, இந்தியாவில் கடலோர காவல் படையிலிருந்து கண்காணிப்புக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த ரோந்து கப்பல் ஒன்று சேர்த்துட்டு அந்த ரோந்து கப்பலுடைய பேர் வந்து சுஜித் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்திய குடியரசு தினத்தில் தலைமை விருந்தினராக எந்த நாட்டு அதிபர் பங்கேற்க உள்ளார் அப்படின்னா பிரிட்டன். முக்கியமான கொஸ்டின். அதாவது கெஸ்டாக வராரு எப்போ அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குடியரசு தினத்துக்கு, சரிங்களா? அன்றைக்கி வந்து தலைமை வகிப்பதற்காக தலைமை விருந்தினராக, விருந்தினர்னா யார், கெஸ்ட்டு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ எந்த நாட்டு அதிபர் வரப்போகிறாங்க அப்படின்னா பிரிட்டன் தான். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஐ ஆறாவது கொஸ்டின், அன்னசி அன்னசி வெனம் எஃப்ஐ என்ற பெயரிடப்பட்ட அதிவேக காரினை என்என்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த நிறுவனம் எந்த நாட்டில் உள்ளது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த ஹெனன்சி வெனம் எஃப்ஐ, சரிங்களா, அது வந்து என் அந்த நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஏர் இந்தியா அங்கம் வகிக்கும் சர்வதேச விமான போக்குவரத்து நிறுவனங்களின் கூட்டமைப்பான ஸ்டார் அலையன்ஸின் புதிய செயற்குழு தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஸ்காட் கிரிப். ஏர் இந்தியா அங்கம் வகிக்கும் சர்வதேச விமான போக்குவரத்து நம்மளுக்கு தெரியும், ஏர் இந்தியா இந்தியன் ஏர்லைன்ஸ் ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு I think ரெண்டாயிரத்தி பதினேழு நினைக்கிறேன் ரெண்டுத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி விட்டாங்க, சரிங்களா? ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் இந்தியா அங்கம் வகிக்கும், ஏர் இந்தியானா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ்னால் உள்நாட்டுக்குள்ளே மட்டும் போகிறது. சர்வதேச விமான போக்குவரத்து நிறுவனங்கள் கூட்டமைப்பான ஸ்டார் அலையன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய செயற்குழு தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஸ்காட் கிரீப் அப்படின்றவங்க. எட்டாவது, தற்போது எந்த மாநிலத்தில் நில அபகரிப்பு தடுப்புச் சட்டம் அமலுக்கு வந்தது அப்படின்னா குஜராத். தற்போது எந்த மாநிலத்தில் நில அபகரிப்பு தடுப்புச் சட்டம் அமலுக்கு வந்தது அப்படின்னா குஜராத். நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்துக்கு அமெரிக்காவின் நாசா அமைப்பு அனுபவிரு அதாவது அனுப்பவிருக்கும் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ராஜா சாரி அப்படின்றவங்க. சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்திற்கு அமெரிக்காவின் நாசா அமைப்பு அனுப்பவிருக்கும் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ராசா சாஸ் அதாவது ராஜா சாரி அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, மதுரை உலக தமிழ்ச்சங்கம் இயக்குநராக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னா தா லலிதா. இதுவும் முக்கியமான கொஸ்டின். மதுரை உலக தமிழ்ச்சங்க இயக்குநராக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா தா லலிதா. ஸோ இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து Current affairs. இது எந்த டேட் அப்படின்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு உண்டான Current affairs. சரிங்களா? I think இன்னைக்கு ஈவினிங்கே வந்து நாளைக்கு உண்டான Current affairs நான் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணி விடுறேன். ஸோ சண்டேனாவே கொஞ்சம் பிஸியாக இருப்பேன் இல்லையா? ஸோ கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ஆகையினால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த இன்னொரு சேனல் வந்து நான் வீடியோ போட்டு ரெண்டு நாள் ஆகுது, அந்த புது சேனலு. ஸோ எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரிங்களா? ஸோ எந்த சேனல் வந்து குரூப் டூக்கும் அந்த சேனல் வந்து குரூப் ஃபோருக்கும் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கூட ஒரு பிளான் இருக்குது. ஸோ நான் எப்படின்னு தெரியல. சரிங்களா? ஒரு புதுசாக வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் சேனல் ஒன்று நான் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? சாரி, வாட்ஸ்அப் குரூப் அது ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ஸோ நம்ம சேனல் அதுக்கு ஒன்று வீடியோவும் நான் போட்டுருக்கிறேன். சரிங்களா? அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஜாயின் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சார், அதாவது இது வந்து குரூப் டூக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது mean local Tamil T N P S C shortcut channel group டூக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஸ்டடி பார் டிஎன்பிஎஸ்சி அந்த சேனல் வந்து குரூப் ஃபோருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். ஸோ உங்களுடைய எண்ணம் எப்படி அப்படின்றத எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.